நண்பர்களுடன் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்வதாக கூறி சென்ற திருவள்ளூரைச் சேர்ந்த இளைஞர் ஒடிசாவில் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் உரிய விசாரணை நடத்தக்கோரி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புல்லரம்பாக்கத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஹரிஜோதி என்பவரின் மகன் கடந்த செவ்வாய்க்கிழமை பெற்றோரை தொடர்பு கொண்டு தாம் ஒடிசாவில் இருப்பதாகவும் தம்மை மர்ம நபர்கள் பிடித்து வைத்து பணம் கேட்பதாக கூறி மகன் அழுததாக அவரது பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
எப்பா ரெண்டு நாள் இருந்துட்டு வந்துடுறேன்னு போனான்பா. ரெண்டு நாள் இருந்துட்டு வந்துடுறேன் போனான். மூணு நாள் ஆச்சு. நாலாவது நாள் செவ்வாய்க்கிழமை போன் பண்றான், ஏம்மா பஸ் பேர் இல்லம்மா எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அனுப்புமான்னு சொல்றான். நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என் பொண்ணு அனுப்புது. ஆயிரம் ரூபாய் தாங்குது, தொள்ளாயிரம் ரூபாய் தாங்குது. ஆட்டோ ஓட்டுனா தான் துட்டு எங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் இருக்குதுமான்னு சொல்றான் என் பொண்ணு. அவன் நண்பன் சுதிஷுக்கு போன் பண்ணானா, டேய் ஒரு ஐநூறு ரூபாய் குடுறா பஸ் பேர் இல்லை, நான் ஐநூறு ரூபாய் அனுப்பிச்சு வச்சுக்கிறான். போய் சேர்ந்துச்சுப்பா. நைட்டு ஒன்றரை மணிக்கு போன் வருதுப்பா. எப்பா என்ன இந்திக்காரங்க புடிச்சி வச்சுக்கிட்டு என் கைய வெட்டுறானுங்க, லட்சக்கணக்குல துட்டு கேக்குறானுங்க. அக்கா அக்கா நீ என்னை காப்பாத்துக்கா, அவன் கேக்குற பணத்தை குத்துரு, என்ன சாவ வச்சிருவாங்கக்கா. கத்தி வச்சு நிக்கிறாங்க என் பக்கத்துல, கத்தி வச்சு நிக்கிறாங்க, எனக்கு பயமாக்குதுக்கா, நீ தான் காப்பாத்துவ என்ன. ஏக்கா பணத்தை அமுச்சு வச்சுட்டு பணத்தை அமுச்சு வச்சுட்டுன்னு சொல்றாங்கக்கா.
இந்த சேட்டு ஜெகன்மோகன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து இவனை அடிக்ட் பண்ணுறாங்க. போதைப் பொருளுக்கு அடிக்ட் பண்ணி இவனை யாருக்கும் தெரியாமல் இவன் யா தனியாக எங்கேயுமே போக மாட்டான் சார். இவன் தனியாக எங்கேயுமே போக மாட்டான். பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போய் டூருன்னு சொல்லிட்டு தனியாக அனுப்புகிறாங்க. யாருமே கூட இருக்கிற பசங்க யாருமே வேணான்னு சொல்லிட்டு கூட அனுப்புகிறாங்க சார். கூட அனுப்பிச்சிட்டு அங்கே என்னவோ பண்ணுறாங்க. இவங்க மேலே கேஸ் போகக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் மாற்றுறதுக்காக காசு கேட்டு மிரட்டுறாங்க.
புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் புழல் பகுதியைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியுடன் ஒடிசா சென்று கஞ்சா வாங்கி வந்தபோது மர்ம நபர்கள் தாக்கியதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திரையுலகினரை கதிகலங்க வைத்த போதைப்பொருள் வழக்கில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுங்கம்பாக்கம் பார் அடிதடி வழக்கில் சிக்கிய அதிமுக முன்னாள் பிரமுகர் பிரசாத் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போதைப்பொருள் வழக்கின் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதன்படி நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா மற்றும் அவர்களுக்கு போதைப்பொருள் சப்ளை செய்த பிரதீப், கெவின் என இருபத்தைந்து பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் போதைப்பொருள் சப்ளையர் பிரதீப்குமார் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சூளைமேட்டைச் சேர்ந்த ஃபயாஸ் அகமதுவை கைது செய்த போலீசார் அவரது செல்போன் உரையாடல்கள் மற்றும் வாட்ஸ்அப் சாட்களை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.